நாடக கலை நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம் பால்ய பருவத்திலிருந்து நமக்குள்ள ஊறி கிடக்கிற இந்த நாடக கலையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட சொந்த செலவில் நடத்திக்கிட்டு வர்றதுதான் இந்த நாடக கலை யூடியூப் சேனல் இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் எங்களுக்கு அவசியமா இருக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போட கேட்டுக்கிறோம் oh <laughs>

எல்லா பாம்பையும் நீங்க பாத்திருவீங்க எந்த பாம்பாவது மலந்து போய் கிடா எந்த பாம்பு இதுதான் உலகாதிசியோட லீலகல் ஆமா முருகனோட லீலகல் டேய் அந்த பெண் மாயசிக்க அவளதானே ஒடிங்க ஓடி வா

உங்ககிட்ட வந்து சொன்ன பாரு சா சாய் நான் தப்பா சொல்லிட்டேன் வாய் கிது தூன்றா எதில விட்டு அதல தான் விட்டா சரி சரி மாத்தல புடிச்சீங்களா எல்லாம் ஏண்டி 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 பொண்ணே தங்கமி யாரே உனக்கு அதெல்லாம் கொடுத்ததுன்னு கேட்டேன் ஏண்டி பொண்ணே எங்க அப்பா செத்துட்டாரே அதனால இந்த பலகாரம் எல்லாம் நான் சாப்பிட வெச்சு பச்சி இருப்பாங்க அதுக்கு என்னப்பா அப்பா ஆமா நீ எப்ப சாவே பாதி பழகாலம் துண்டுறதுக்கு நான் சாவணுமா எப்பா இதுக்குதான் தொடரது நான் சத்தா கூட அவளு துணி வச்சு படைக்காதீங்க கேட்பாங்க ஓட்டை ஏம்மா உனக்கு பலகாரம் தானே நான் வாங்கி தரேன் நீ வா அப்புறம் அந்த கெருவேட்டு கோயம்பு கிரோட்டு கோயம்பு தரேன் சூப்பரா அது நாகமீதா பயிலு வாங்கி வச்சதா சரி சரி நான் அப்புறம் செஞ்சு தரேன் என்ன நடக்கும் தெரியா பேச கேட்டிருக்கேன் நீங்க முப்பது ரூபா நடக்குது அப்படி ஆமா யார் யாருக்கும் என்ன அதனால சம்மதப்படுத்த நாள் விழா தளபதிக்கு வெற்றி விழா அடுத்த நாட்டுக்கு சுதந்திர வா பாத்ரூம் போயிப்பாங்க